Senthil Balaji க்கு அவர் அமைச்சர்னு சொல்லவே எனக்கு வாய் கூசுது. ஏன்னா அமைச்சர்னு சொல்லுங்க, இவ்வளோ ஊழல் வந்து கொள்ளையடிக்கிறவங்க எல்லாம் அமைச்சர்னு மற்றவங்க சொல்லிக்கலாம், நம்ம ஏற்றுக்கிற முடியாது. Senthil Balaji க்கு மாதம் ஒரு கடைக்கு 60,000 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குன்னு பேசின வீடியோ காமிக்கிறேன்.
ஆ.
இது ஊழல் இல்லையா?
ஆ, ஆ.
இது நான் என் கையில் எல்லா இன்டர்நெட்லாம் வந்த வீடியோ தான்.
ஆஹா.
குடிமகன்கள்லாம் 10 ரூபாய் 20 ரூபா அவங்க கூட கேட்கும்போது அவங்களோட கேள்வி கேட்டு சண்டை போடுற வீடியோலாம் காமிக்கிறேன்.
ஆமா, ஆமா. அது பார்த்துருக்கோம்.
இதெல்லாம் ஊழல் இல்லையா? நீங்களே பார்த்துருக்கீங்கல்ல. இங்கே ஹைகோர்ட்டில் வேகமாக விசாரிக்கிறாங்க, அதை தள்ளி போட முடியலை, வாய்தா கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். புரியுது. ஆ.
அதனால எனக்கு வேற மாநிலத்துக்கு மாத்துன்னு அங்கே கேட்டுட்டு வேற மாநிலத்துக்கு மாத்துறதுக்கு அங்கே ஆர்டர் வாங்கிட்டா அங்கிருந்து அந்த மாநிலத்துக்கு வேற மாநிலத்துக்கு மாத்துறதுக்கு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் இழுத்தடிக்கும்.
ம். ம்.
இது என்ன இருக்கிறவங்கலாம் இழிச்சவன். ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிறவங்க சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னால் இல்லைப்பா நீங்கள் அங்கேயே விசாரிக்கிறாங்க, அங்கேயே போ.
ம், ம்.
ஊராங்க பணத்தை பூரா அரசாங்க பணத்தை பூரா கொள்ளையடிச்சு கணக்கில் காமிக்காமல் கொண்டு வரீங்க.
ம். ம்.
டாஸ்மாக்கில் கிட்டத்தட்ட உங்களுக்கு 40,000 கோடி தானே கணக்கு காமிக்கிறீங்க.
ம்.
டாஸ்மாக்கில் 1 லட்சம் கோடி வரை லாபம் வருது.
ம்.
அதில் இருக்க 60 லட்சம் 60,000 கோடியை நீங்கள் அரசியல்வாதிகள் பங்கு போட்டுக்கிறீங்கிறது தானே குற்றச்சாட்டு. திருமாவளவன் பேட்டியில் சொல்றாரு, பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு, கள்ளச்சாராயத்தை அதுல கலந்து ஒரு பாட்டில 2 பாட்டில் ஆக்கி விற்கிறாங்கன்னு திருமாவளவன் உங்க கூட்டணி சேர்ந்த ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காருல.
ம். ஆமா, சொன்னார், சொன்னார். ஆமா, சொல்லியிருக்காரு.
அப்ப அந்த ஊழலுக்கு உடந்தையா, அந்த மோசடிக்கு உடந்தையா நீ எவ்வளவு நாளும் கலந்துக்க, எனக்கு கடைக்கு 60,000 ரூபாய் கொடுன்னு சொல்லி நீங்க வாங்குறதா தானே குற்றச்சாட்டு.
ம். ம்.
உங்க கூட்டணி கட்சி வெறும் பொதுக்கூட்டம் மேடையில பேசுறாரு, கலப்படம் நடக்குதுன்னு.
ஆ. ஆமா.
அப்ப அதை நீங்க அனுமதிக்கிறது மிகப்பெரிய ஊழலா இல்லையா? Senthil Balaji க்கு இவ்வளவு பணம் தேவையில்லை.
ஆ.
Senthil Balaji அடிக்கிற கொள்ளையில அங்க எப்படி எல்லா மந்திரிகளுக்கும் கட்டளை என்ன தெரியுமா?
ஆ.
டிஎம் அவங்க ஃபேமிலிக்கு, ஸ்டாலின் ஃபேமிலிக்கு ஒரு பங்கு, கட்சிக்கு ஒரு பங்கு, இந்த கட்சி பங்கு அவங்க தான் எடுத்துக்குவாங்க.
ம். ம்.
இந்த பணத்தெல்லாம் வாங்கி வெளிநாடுகளில் முதலீடு பண்றாங்க.
ம்.
வெளிநாடுல இவங்க கம்பெனி ஆரம்பிச்சு அந்த கம்பெனியை தமிழ்நாட்டில் முதலீடு பண்ணணும்னு சொல்லி அந்த கம்பெனியிலேயே முதலீடு வந்து பண்றதா கணக்கு காமிக்கிறாங்க.
ம்.
Senthil Balaji நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எஃப்ஐஆர் போட்டோன்னு ஓட சொல்லிட்டார் தம்பியை.
ம். ஆ. ஆ, ஆ.
எஃப்ஐஆர்லாம் முடிஞ்சு இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாச்சு, கூடுதல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சாச்சு, நீதிமன்றத்தில் போட்டாச்சு.
ஆமா. ம். ம்.
இப்போ வந்தால் கைது பண்ண முடியாது.
ரிமாண்டும் பண்ண முடியாது, கைதும் பண்ண முடியாது.
ஆமாம், கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால என்ன பண்றாரு, இப்போ நீ சரண்டர் ஆக, உன்னை ஜெயிலுக்கு அனுப்ப முடியாது.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு வரதராஜன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட டாஸ்மார்க்கில் 1000 கோடி ஊழல் பண்ணதாக இடியானது அறிக்கை கொடுத்திருந்தாங்க. இந்த வழக்கை வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் விசாரிக்க கூடாது, வேற மாநிலத்துக்கு மாற்றணும் அப்படின்ற தொடர்பாக தமிழக அரசு வந்து போனது. அதன் பிறகாக வந்து அந்த மதுபான அந்த டாஸ்மார்க்கினுடைய அதிகாரிகள்லாம் வந்து துன்புறுத்துறாங்க, இந்த இடி அதிகாரிகள் ஒரு மனித அபிமானமே இல்லாமல் இருக்காங்க, இது போன்ற பல குற்றச்சாட்டுகளை உயர்நீதிமன்றத்தில் வைத்திருக்காங்க. இந்த வேற மாநிலத்துக்கு மாத்தங்கன்னு சொல்றதையும் இந்த 1000 கோடி ஊழலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வேறு மாநிலத்துக்கு மாத்துறேன்னு சொல்கிறது முட்டாள்தனம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்போ வேறு மாநிலத்துக்கு மாற்றுறது பற்றி நீங்கள் கேட்க முடியும்னா, இப்போ சிபிஐக்கு விசாரணையை மாற்றணும்னு கேட்குறாங்க. அப்போ இங்கே ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வருது, சட்டம் ஒழுங்கு. ஆட்சியில் இருப்பவங்க அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் விசாரணை பண்ணுனா அந்த சட்டம் அது வந்து ஆட்சியாளர்களுக்கு சாதகமாக முடிவு எடுப்பாங்க.
ஆமாம்.
அதுக்காகத்தான் இப்போ சிபிஐ விசாரிக்கணும்னு போடுறது.
ஆமாம்.
இங்கே டாஸ்மாக் யார் கடையில் இருக்குது, யார் கையில் இருக்குது?
தமிழ்நாடு அரசுக்கிட்ட.
அப்போ இன்னைக்கு இருக்கிறதே வந்து திமுக அரசாங்கம் தான்.
ஆமாம்.
எதிர்கட்சியை சேர்ந்த யாராவது தான் இதை வேற மாநிலத்துக்கு மாற்றணும்னு கேட்கணும்.
ஆமாம்.
ஆளுங்கட்சியில் இருக்கிறவனே எனக்கு வேற மாநிலத்தை மாற்றுங்கன்னு கேட்டால் கோமாளித்தனமா இல்லையா?
ஆமாம்.
ஆனால் அவங்க ஒன்றும் அவங்கள முட்டாள் இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எது கேட்குறான்னா, இங்கே ஹைகோர்ட்டில் வேகமாக விசாரிக்கிறாங்க, அதை தள்ளி போட முடியலை, வாய்தா கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம். புரியுது.
அதனால் எனக்கு வேற மாநிலத்துக்கு மாற்றுன்னு அங்கே கேட்டுட்டு வேற மாநிலத்துக்கு மாற்றுறதுக்கு அங்கே ஆர்டர் வாங்கிட்டா அங்கிருந்து அந்த மாநிலத்துக்கு வேற மாநிலத்துக்கு மாற்றுறதுக்கு ஒரு 6 மாதம் 1 வருஷம் இழுத்தடிக்கணும்.
ம். ம். ஆமாம்.
அப்போ இந்த 1000 கோடி ஊழலை வந்து அப்படியே மறைச்சிட்டு கிடப்பில் போட்டுடலாம்.
எலெக்ஷனும் வந்துடும்.
இதற்காகத்தான் இவங்க வந்து இதை கொண்டு வந்தாங்க. இதனை இருக்கிறவெல்லாம் இழிச்சவாயனா ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிறவங்க சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னால், இல்லைப்பா நீங்கள் அங்கேயே விசாரிக்கிறாங்க, அங்கேயே போ அப்படின்ட்டாங்க.
ம். ம். ஆ. ஆ.
அதனால் இது வந்து கோமாளித்தனம் ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து இந்த வழக்கை நீர்த்து போக செய்வதற்காக இன்னொரு வழக்கு போட்டு பண்ணாங்க.
ம்.
அதை சுப்ரீம் கோர்ட்டு சுதாரிச்சுட்டு முடியாது, இங்கேயே விசாரின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
முதல் இது இதுதான்.
ம்.
ரெண்டாவது இது நீங்கள் சொல்றீங்களா, ரொம்ப விசாரிக்கும் போது மனிதாபிமானம்.
மனிதாபிமானம் இல்லை, மனித உரிமை மீறல் பண்றாங்க.
நீங்கள் போலீஸை வச்சுக்கிட்டு மனித உரிமை மீறல் பண்ணுறீங்களா இல்லையா? மற்றவங்களை அரெஸ்ட் பண்ணும்போது இந்த ரங்கராஜ நரசிம்மன்கிற ஒரு வீட்டில் நைட்டு 2 மணிக்கு போயிட்டு செவரேறி குதிச்சு உள்ளே போனீங்களே, அது மனிதாபிமானம் உள்ள விஷயமா?
ஆ. ஆமா. ம். ம்.
நீங்கள் மனிதாபிமானத்தை பற்றி பேசலாமா?
ம்.
சவுக்கு சங்கரை பிடிச்ச உடனேயும் சாட்டை துரைமுருகனை பிடிக்கும் போது முதல்ல மொபைல் ஃபோனை பறிக்கிறீங்களே, அது வந்து என்ன மனிதாபிமானம் உள்ள விஷயமா?
ஆமா. ம்.
சரி, மொபைல் ஃபோனை பறித்தாலும் பரவாயில்ல, அதில் இருக்கிற உள்ளே இருக்கிற வீடியோ ரெக்கார்டிங் எல்லாத்தையும் எடுத்து போலீஸே வந்து இன்டர்நெட்டில் இதுங்களில் இன்டர்நெட்டுங்களில் லீக் பண்ணுறீங்களே, இதெல்லாம் மனிதாபிமானம் உள்ள செயலா?
ம். ம்.
போலீஸ் அந்த வேலை பண்ணலாமா?
ம்.
அந்த குற்றவாளிக்கு எதிரான ஆதாரங்கள் இருந்தால் கூட அதை நீதிமன்றத்தில் தான் போய் அந்த குற்றவாளிக்கு எதிரான ஆதாரமாக நீங்கள் கொடுக்கணுமே ஒழிய, அந்த குற்றவாளி பேரை கெடுக்கிறதுக்கு இன்டர்நெட்டில் நீங்களே போடுறது, அது மாதிரி ஒரு இந்த கோமாளித்தனம் யாரும் வேற யாரும் பண்ணுவாங்களா?
ம். ம். ம்.
நீங்கள் ஈடி செய்கிற அத்துமீறலை பற்றி பேசுனீங்கன்னா, நீங்கள் இங்கே இருக்கிறவனை கைது செய்யும் போது போலீஸை வச்சு நீங்கள் பண்ண அத்துமீறல்லாம் நான் பட்டியல் கொடுக்குறேன், உங்களுக்கு பேசுகிறதுக்கு யோகியதை இருக்காங்கிறதான் என்னுடைய கேள்வி.
ம். ம். ம்.
அதனால் ஈடிக்காகத்தான் செய்வான்.
ம்.
1000 கோடி ஊழல் பண்ணியிருக்கீங்க, அதிகாரிகள் வந்து கேள்வி கேட்கக்கூடாதா?
ம்.
என்ன அதிகாரிகளை அடித்தாங்களா? அதிகாரிகளை அடித்து காயம் எதுவும் இருக்கா? வார்த்தையினால கேள்வி கேட்க கூட கூடாதா? நீங்கள் ஊராங்க பணத்தை பூரா, அரசாங்க பணத்தை பூரா கொள்ளையடிச்சு கணக்கில் காமிக்காமல் கொண்டு வர்றீங்க. டாஸ்மாக்கில் கிட்டத்தட்ட உங்களுக்கு 40,000 கோடி தானே கணக்கு காமிக்கிறீங்க. டாஸ்மாக்கில் 1 லட்சம் கோடி வரை லாபம் வருது. அதில் இருக்க 60 லட்சம் 60,000 கோடியை நீங்கள் அரசியல்வாதிகள் பங்கு போட்டுக்கிறீங்கிறது தானே குற்றச்சாட்டு. கணக்கு காமிக்க மாட்டேங்கிறீங்கன்னு தானே குற்றச்சாட்டு. 4000 கடைன்னு காமிச்சிருக்கீங்க, 4800 கடைன்னு காமிக்கிறீங்க. ஆனால் ஓடுறது 7000 கடைங்கிற குற்றச்சாட்டு வருது. அப்போ மீதி 2000 சொல்கிற கடையுடைய வருமானம் யாருக்கு போகுது? இதுதானே கேள்வி. ஒவ்வொரு சரக்கையும் வந்துக்கிட்டு 10 ரூபா 20 ரூபான்னு அடிஷ்னலாக விற்கிறீங்க. அப்போ அந்த பணமெல்லாம் எங்கே போகுது, யாருக்கு போகுது? பாரெல்லாம் வச்சுருக்கீங்களா? பார் வந்து பினாமி பேரில் ஓடுதுங்கிறாங்க. நிறைய பார் கணக்கிலேயே வரலங்கிறாங்க. இந்த எலைட் இதில் நடக்கிற பார் பூரா எதுவுமே வரலங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து செக் பண்ணுறதுக்கு ஒரு அத்தாரிட்டி அங்கேருந்து வராங்க. சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடக்குதுன்னு வராங்க. அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது தானே.
இப்போ இந்த 1000 கோடி ஊழல் குறித்து Senthil Balaji அவர்கள் கூறும்பொழுது இவங்க எதன் அடிப்படையில் எஃப்ஐஆர் போட்டாங்க, எதன் அடிப்படையில் வந்து இந்த 1000 கோடி ஊழல்னு சொல்றாங்க? அப்படி நடக்கிறதுக்கான முகாந்திரமே கிடையாது, எல்லாமே சரியாக தான் போகுது, எல்லாருக்குமே கணக்கு வழக்கு இருக்கின்றது. இந்த ஊழல் என்ற குற்றச்சாட்டை முழுக்க முழுக்க ஒரு பொய்யானது சொல்லிட்டு அமைச்சரை பேட்டி கொடுக்குறாரு இல்லையா?
நான் வீடியோ காமிக்கிறேன் அமைச்சருக்கு.
10 ரூபாய் 20 ரூபா வாங்குறதா?
இல்லை கேளுங்க, ரெண்டுக்கும் வீடியோ காமிக்கிறேன். Senthil Balaji க்கு அவர் அமைச்சர்னு சொல்லவே எனக்கு வாய் கூசுது. ஏன்னா அமைச்சர்னு சொல்லுங்க, இவ்வளோ ஊழல் வந்து கொள்ளையடிக்கிறவங்க எல்லாம் அமைச்சர்னு மற்றவங்க சொல்லிக்கலாம், நம்ம ஏற்றுக்கிற முடியாது. நான் Senthil Balaji க்கு வீடியோ காமிக்கிறேன். உங்கள் டாஸ்மாக் கடை ஊழியர் Senthil Balaji க்கு மாதம் ஒரு கடைக்கு 60,000 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குன்னு பேசின வீடியோ காமிக்கிறேன். இது ஊழல் இல்லையா? இது நான் என் கையில் எல்லா இன்டர்நெட்ல எல்லாம் வந்த வீடியோ தான். குடிமகன்கள்லாம் 10 ரூபாய் 20 ரூபாய் அவங்க கூட கேட்கும்போது அவங்களோட கேள்வி கேட்டு சண்டை போடுற வீடியோ எல்லாம் காமிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அது பார்த்துருக்கோம்.
இதெல்லாம் ஊழல் இல்லையா? நீங்களே பார்த்துருக்கீங்கல்ல.
அதில் என்ன குறிப்பிட்றாங்கன்னா சார், இப்போது ரயில்வேல இந்த மாதிரி நிறைய துறைகள் மத்திய அரசு துறைகள்லாம் இருக்கின்றது. அங்கே யாரோ ஒருத்தர் வந்து ஒரு டிக்கெட் மேலே 10 ரூபா 20 ரூபா வாங்கிக்கிறாங்க அப்படின்றதுக்கோசம் ஒட்டுமொத்த மோடி அரசே வந்து குற்றம் அடிச்சு நம்ம சொன்னால் அது எப்படியோ அதே மாதிரி தான் டாஸ்மார்க்கில் எங்கேயோ ஒரு ஊழியர் அவருக்கு வந்து ஒரு 10 ரூபா 20 ரூபா சேர்த்து வாங்கிக்கிறாருன்றதுக்காக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசே ஊழல் படிச்சு டாஸ்மார்க் துறையை ஊழல் படிச்சுன்னு சொன்னால் இது ஏற்புடையதான்னு கேட்குறாங்க.
ஆமாம், நீங்கள் வந்துக்கிட்டு அங்கே ஒவ்வொரு கடையில் நடக்கிற விஷயத்த அவன் போடுறான். இதே விஷயம் தானே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கடையில் மட்டும் ஒருத்தன் தைரியமாக உங்களுடைய அனுமதி இல்லாமல் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் 20 ரூபாய் டாஸ்மாக்கில் வேலை செய்கிறவன் மட்டும் தன்னிச்சையாக வித்துற முடியுமா?
உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம, உங்களுடைய அனுமதி இல்லாம ஒரு பாட்டிலுக்கு 2 20ங்கிறது இது பண்ண முடியுமா?
இல்லை சார், இப்போ திமுகவை ஆதரிக்கக்கூடியவங்களாம் சரியா சொல்லக்கூடிய வார்த்தை எடுத்துக்காட்டு என்னன்னா, இப்போ நமக்கெல்லாம் தெரியும் கேஸ் போடுறாங்க. கேஸ் போடுறவங்க வந்து கேஸுக்கு மேலே ஒரு 50 ரூபா வச்சு வந்து எடுத்துட்டு போகிறதுக்கு வாங்குறாங்கன்னா, ஒவ்வொரு இடத்துல எவ்வளோ கேஸ் போடுறாங்க, எவ்வளோ இடத்துல வந்து 50 ரூபா வாங்குறாங்கன்னா, அப்போ இந்த ஒட்டுமொத்தமும் தமிழ்நாட்டிலே வந்து பல லட்சம் கோடி போதே இத்தனை உண்டு. அப்போ இவ்வளோ உண்டு மோடி அரசு வந்து ஊழல் பண்ணி சொன்னா ஏற்புடையதான்னு கேட்குறாங்க.
பல லட்சம் கோடி. நான் இப்போ நான் சொல்லக்கூடியது, இப்போ பார் இருக்குல்ல, பார் இருக்குல்ல, இந்த பார்லாம் யார் பேரில் இருக்கு?
ஆமா. கான்ட்ராக்ட் மூலம் தனியார் ஒப்பந்தம் வந்து போட்டிருப்பாங்க.
அந்த கான்ட்ராக்ட் எல்லாம் பல பினாமி பேரை வச்சு நீங்க எடுத்திருக்கீங்கிறது குற்றச்சாட்டுக்கு, அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
Senthil Balaji.
ஆமா, அதுதானே கட்சிக்காரனே குத்தம் சொல்றானே, திமுக காரனே.
ஆ. ம் ம் ம்
அதுதான் அப்ப கேள்வி. ரைட்டு, எதுக்கு 60,000 ரூபா ஒரு கடைக்கு கேட்குறீங்க?
ம்
நீங்க விற்கிற பாட்டில்ல திருமாவளவன் பேட்டியில சொல்றாரு, பொதுக்கூட்டத்துல பேசுறாரு, கள்ளச்சாராயத்தை அதுல கலந்து ஒரு பாட்டில 2 பாட்டில் ஆக்கி விற்கிறாங்கன்னு திருமாவளவன் உங்க கூட்டணி சேர்ந்த ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காருல்ல.
ம் ம் ஆமா சொன்னார். ஆமா சொல்லியிருக்காரு.
அப்ப அந்த ஊழலுக்கு உடந்தையா, அந்த மோசடிக்கு உடந்தையா நீ எவ்வளவு நாளும் கலந்துக்க, எனக்கு கடைக்கு 60,000 ரூபா கொடுன்னு சொல்லி நீங்க வாங்குறதா தானே குற்றச்சாட்டு.
ம் ம்
அவன் எதுக்கு சும்மா எப்படி 60,000 ரூபா கொடுப்பான்?
ம் ம்
ஒரு கடைக்காரன் சும்மா எப்படி 60,000 ரூபா கொடுப்பான்?
சும்மா கொடுக்க முடியாது லாஸ்.
அவனுக்கு வரக்கூடிய லாபம் என்ன? அவன் இதைத்தான் பண்றான்னு உங்க கூட்டணி கட்சி வெறும் பொதுக்கூட்ட மேடையில பேசுறாரு, கலப்படம் நடக்குதுன்னு.
ஓ. ஆ. ஆமா.
அப்ப அதை நீங்க அனுமதிக்கிறது மிகப்பெரிய ஊழலா இல்லையா?
ம் ம்
அவன் கலக்கிறான கலப்பட சரக்கு அது தரமானதா?
ம் இல்ல,
அதை குடிச்சா குடிக்கிறவங்களுக்கு ஹெல்த்துக்கு, உடல் நலத்துக்கு பாதிப்பு வருமா இல்லையா? அது அரசாங்கத்தின் பிரதிநிதியான நீங்களே இருந்து அதை எப்படி அனுமதிக்கிறீங்க?
கட்டாயமா வரும். ம்
நீங்க அவங்ககிட்ட 60,000 ரூபாய் வாங்கிட்டு அவங்க செய்யக்கூடிய இந்த சட்டவிரோத செயலுக்கு நீங்க துணை போறீங்கன்னு தானே அர்த்தம்.
ம் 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 ம்
அதனாலதான் சொல்றேன், டாஸ்மாக்கில் நடக்கும் ஊழல்களுக்கு வந்து அளவே கிடையாது.
ம்ஹும்.
அதை வந்துக்கிட்டு இவர் முத்துசாமியை போட்டாங்க, அவர் எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு பார்த்தாரு, உடனே தூக்கிட்டாங்க அவரை.
ஆமா. ம் ம்
ஸோ எல்லாத்துலேயுமே பணம் பார்த்துக்கிட்டு இருக்காருல்ல இவர்.
இப்போ Senthil Balaji ன்ற ஒரு தனி மனுஷனுக்காக இந்த பணமா, இல்ல திமுகவினுடைய தேர்தல் செலவுகளுக்காக இந்த பணமா?
தேர்தல் செலவுங்கிறது அப்பட்டமானதுங்க.
ஆ
தேர்தல் செலவுங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக அறக்கட்டளையில் ஆயிரக்கணக்கான கோடியை வச்சுருக்காங்க.
ஆ
தேர்தல் செலவுங்கிறது இவங்க ஊரை ஏமாத்துற கதை.
ஆ ஆ
ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்கன்னா அவன்கிட்ட 2 கோடி டு 5 கோடி ரூபா வாங்குறாங்களா இல்லையா?
டொனேஷனா கட்சிக்கு?
ஆமாம், கொடுத்தாதான் பணம், கொடுத்தாதான் சீட்டு.
ஓகே. ஆ ம்
கவுன்சிலர், ஒரு கவுன்சிலருக்கு இது கொடுத்தா 1 கோடி ரூபா வாங்குறாங்களா இல்லையா?
ஆ
அப்போ தேர்தல் செலவுக்கு அதுதான் தேர்தல் செலவுக்கு.
ஆஹா.
நீங்கள் அடிக்கிற கொள்ளையெல்லாம் தேர்தல் செலவுக்கா?
இல்ல, தனி ஒரு மனுஷன் Senthil Balaji க்கா இவ்வளவு பணம் தேவைப்படும்?
Senthil Balaji க்கு இவ்வளவு பணம் தேவையில்லை.
ஆ
Senthil Balaji அடிக்கிற கொள்ளையில அங்கே எப்படி எல்லா மந்திரிகளுக்கும் கட்டளை என்ன தெரியுமா?
ஆ
டிஎம் அவங்க ஃபேமிலிக்கு, ஸ்டாலின் ஃபேமிலிக்கு ஒரு பங்கு, கட்சிக்கு ஒரு பங்கு.
ம். ம்.
இந்த கட்சி பங்கு அவங்க தான் எடுத்துக்குவாங்க, மீதி தான் நீ எடுத்துக்கணும்.
ம். ம். ம்.
தான் மந்திரி பதவியில் இவர் தொடர்ந்து இருக்கணும்னா அவங்க குடும்பத்துக்கு கப்பம் கட்டிக்கிட்டு இருக்கணும்.
ஆஹா.
யார் அதிகம் லஞ்சம் வாங்கி கப்பம் கட்டுறாங்களோ அவங்களுக்கு மந்திரி பதவி உறுதி.
ம்.
தன் மந்திரி பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காக Senthil Balaji கொள்ளையடிச்சு அவங்களுக்கு பங்கு கொடுத்துக்கிட்டு இருக்காருங்கிறது அப்பட்டமான உண்மை.
ம்ஹும்.
சேகர்பாபு என்ன, எல்லா மந்திரிகளும் இது அடிக்கிற கொள்ளையில 3 பங்கா பிரித்து இவங்களுக்கு ஒரு பங்கு, அவங்க குடும்பத்துக்கு ஒரு பங்கு, கட்சிக்கு ஒரு பங்கு.
ம். ம். மணல்ல வந்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறாங்கன்றது அவங்க கட்சியை சார்ந்த ஒரு நபரே வீடியோ எல்லாம் போட்டாரு. துரைமுருகன் உங்க பையன் இவ்வளவு கொள்ளடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க நீங்க. அப்போ ஒவ்வொரு துறையிலுமே வந்து இவங்க வந்து ஊழல் பண்ணக்கூடிய ஊழல் கொள்ளை இது எல்லாமே வந்து இப்போ மேலிடத்துக்கு வந்து போகுதுன்னா திமுக குடும்பத்துக்கு தான் அது போதுங்களான்னு கேட்கிறேன்.
ஆமாம், எப்போவுமே ஒரு ஸ்கூல் இருக்குது, ஹெட்மாஸ்டர் நேர்மையாக இருக்கணும், அப்போ தான் வாத்தியார் நேர்மையாக இருப்பான், ஸ்டூடெண்ட்டு அப்போ தான் பயப்படும்.
ம். ஆமா. ம். ஆமா.
ஹெட்மாஸ்டரே கொள்ளையடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டா வாத்தியாருக்கு என்ன பயம் வரும்?
ம். ஒரு பயமும் வராது.
ஒரு பயம். அதே மாதிரி நீங்கள் ஸ்டாலின் முதலமைச்சர், நீங்கள் ஒழுங்காக இருந்தால் தானே கட்சிக்கார மந்திரி ஒழுங்காக இருப்பான்.
ஆமா. ஆ. ம். ம்.
அவரே பங்கு வாங்குறாருன்னா என்ன ஆகுது?
ம்.
அவரே பங்கு வாங்குறாருப்பா.
ம்.
நம்ம தமிழ்நாட்டில் ஆரம்பத்திலேருந்து எடுங்க, காமராஜர் ஆட்சியிலேருந்து எடுங்க.
ம்.
காமராஜருக்கு மந்திரினா ஏன் பயந்தானா? அவர் வாங்க மாட்டார்.
அவர் நேர்மையானவர்.
ஐயோ இதை அவரே வாங்க மாட்டார் பணம் பயப்படுவான்.
ம்.
அண்ணாதுரை இருந்தார், அண்ணாதுரை நேர்மையான ஆளு, சம்பளத்தை மட்டும் வாங்கி செலவு பண்ணாரு, ஊழல் இல்லை.
ம். ம். ம்.
ஏன்?
ம்.
தலைவன் நேர்மையா இருந்தான்.
ம்.
எம்ஜிஆர் ஏடிஎம்கே மந்திரி பணம் வாங்கினானா கூப்பிட்டு உதைச்சாரு, அடி வாங்காத மந்திரி இல்லை, ஊழல் பண்ணோன்னு யோ தலைவர் உதைப்பாருன்னு பயந்தான்.
ம். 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 ம்.
ஜெயலலிதா இருக்கும்போது இவங்க கொள்ளையடிச்சாங்களே, அந்த அம்மா பங்கு வாங்குறதுல விட்டாங்க.
ஆமா. ம்.
இவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜெயலலிதா வந்து மந்திரிகள்கிட்ட பங்கு வாங்கின ஜெயலலிதா எப்படி பண்ணுவாங்க தெரியுமா? கணக்கு வச்சிருப்பாங்க ஊழல் இதில் உளவுத்துறையில்.
ம்.
இவர் 500 கோடி அடிச்சிட்டாருன்னா அப்படியே வச்சுருப்பாங்க. அடுத்த எலெக்ஷன் வரும்போது எலெக்ஷன் செலவு போகிறா நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லுவாங்க.
புரியுது. ம். ம்.
தனக்காக வாங்கலை.
புரியுது.
இங்கே ஒரு குடும்பம் வாங்கி வாங்கி தனக்காக வாங்கி வாங்கி குவித்து மருமகன் பேரில் ஜி ஸ்கொயரில் லேண்டுகளை வாங்கி ப்ரொமோட் பண்ணுறாங்க.
ம். ம்.
பையனும் அவரும் 30,000 கோடி சம்பாதிச்சதா பிடிஆர் சொல்லலை 2 வருஷத்தில்.
ம்.
இந்த பணத்தெல்லாம் வாங்கி வெளிநாடுகளில் முதலீடு பண்ணுறாங்க.
ம்.
வெளிநாடுல இவங்க கம்பெனி ஆரம்பித்து அந்த கம்பெனியை தமிழ்நாட்டில் முதலீடு பண்ணணும்னு சொல்லி அந்த கம்பெனிகள்லேயே முதலீடு வந்து பண்ணுறதா கணக்கு காமிக்கிறாங்க.
ம். ம்ஹும்.
இப்போ நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட்னு சொல்லி ஒன்று துபாயில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதனுடைய இயக்குனர் முதல்ல வந்து இவர் உதயநிதி, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து இவரை வந்து திரு அன்பில் மகேஷை வந்து இயக்குனர் ஆக்கியிருக்காங்க.
ம்.
அப்போ நோபல் ஸ்டீலுக்கு பிரைவேட் லிமிடெட் யாருடைய கம்பெனி?
ம்.
இவங்க குடும்ப கம்பெனி.
ம்.
அந்த கம்பெனியில் முதலீடு செஞ்சது யாருடைய பணம்? தமிழ்நாட்டில் கொள்ளையடித்த பணம்.
ம்.
கொள்ளையடித்த பணத்தை வெளிநாட்டில் கொண்டு போய் முதலீடு செய்கிறாங்க இவங்க பேரில் கம்பெனி ஆரம்பிச்சு.
ம்.
அதே கம்பெனி தமிழ்நாட்டில் முதலீடு பண்ணும்போது இவங்களே அந்த நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட்ல 1000 கோடிக்கு இவங்க போய் ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஆஹா.
ஸ்டாலின் புரியுதா?
புரியுது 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 சார்.
இது வந்து அண்ணாமலை டிஎம்கே ஃபைல் 1ல கொடுத்தாரு. ஆனா அவருடைய இப்ப பெரிய அண்ணாமலை என்ன கொடுப்பாரு குற்றச்சாட்டை, அது மாதிரி நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இடி உங்க கையில இருக்கு, சிபிஐ நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும். வெறும் குற்றச்சாட்டா தான் வைக்கிறீங்க. அதனால தான் பிஜேபியும் நான் குற்றம் சொல்றதுக்கு காரணம், உங்க கையில எல்லா இதுவுமே இருக்கு நிறுவனங்கள், ஆனா நீங்க சொல்ற குற்றச்சாட்டுக்கு நீங்களே நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இப்படி பண்ணிக்கிட்டு போறது வந்து அப்ப யார் பயப்படுவா? ஸ்டாலின் குடும்பமே கொள்ளையடிச்ச பணத்தை வெளிநாட்டுல முதலீடு செஞ்சா மந்திரி என்ன கேஎன்ஆர் என்ன பண்றாரு, அவன் அடிக்கிறான் அவங்க அடிக்கிறாங்கப்பான்ட்டு அவர் ஒரு வகையில கொள்ளையடிக்க ஆரம்பிக்கிறாரு.
Senthil Balaji உடைய சகோதரர் 2 வருஷமா தேடிட்டு இருந்தாங்க. அவர் நீதிமன்றத்துல சரணடைஞ்சிருக்காரு. இந்த சரண் வந்து இப்ப நீங்க எதனாலன்னு பாக்குறீங்க இப்போ அடைஞ்சிருக்கிறது?
அதாவது முதல்ல ஒருத்தரை நீங்க கைது பண்ணுனீங்கன்னா கைது பண்ணின உடனே ஜெயிலுக்கு தான் அனுப்பணும்.
ஆமா.
ஏன்னு கேட்டீங்கன்னா எஃப்ஐஆர் இருக்கும்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறவரை அவரை கைது பண்ணி உள்ளே வைப்பாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது சாட்சிகளை மிரட்டுவாங்க, ஆதாரங்கள் அழிப்பாங்க வெளியில இருந்தா. அதனால அவங்கள உள்ள தள்ளிட்டு குற்றப்பத்திரிகை ரெடி பண்ணுவாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுட்டா தான் ஒரு பெயிலு கரெக்டாக கொடுப்பாங்க. பொதுவாக 60 நாள் இதுக்குள்ளே பண்ணணும், அப்போ தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த இதில் இதை Senthil Balaji நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எஃப்ஐஆர் போட்டோன்னு ஓட சொல்லிட்டாரு தம்பியை. எஃப்ஐஆர்லாம் முடிஞ்சு இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாச்சு, கூடுதல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சாச்சு, நீதிமன்றத்தில் போட்டாச்சு. இப்போ வந்தால் கைது பண்ண முடியாது, ஆமாம், கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ரிமாண்டும் பண்ண முடியாது.
அதனால என்ன பண்றாரு, இப்போ நீ சரண்டர் ஆக, உன்னை ஜெயிலுக்கு அனுப்ப முடியாது.
இப்போ வழக்கு நடந்துட்டு இருக்குன்றது
வழக்கு நடந்து இப்போ சார்ஜ் ஷீட் போட்டாச்சு இல்லை.
ஆமா.
அதனால என்ன பண்ணிட்டாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாச்சுன்ட்டு பெயில கொடுக்குறாங்க. இது வந்து இந்த குற்றவாளிகளுக்கு பூரா எல்லா விஷயமும் இல்லை. குற்றவாளிகள் போலீஸ்காரனை விட நல்லா திங்க் பண்ணுவான். ஏன்னா ஊரை கொள்ளையடிக்கிறவங்களுக்கெல்லாம் புத்தி அதிகம் வேலை செய்யும். இதெல்லாம் அதனால குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும்னா பையன் கொண்டாந்து விட்டுட்டு வந்துட்டாரு.
இந்த 2 வருஷம் தலைமறைவுன்றதே ஒரு சும்மா ஒரு போலி தான், எல்லாருக்குமே தெரியும் எங்க இருக்காரு.
எங்க அவர் வீட்டில் தாங்க இருந்தாரு ஃபுல்லா. ஆமா, இடி இப்போ தமிழ்நாடு காவல்துறை போய் பிடிக்க மாட்டான். ஏன்னா அவன் தான் திமுகவின் மாவட்ட செயலாளர் ஆகிட்டான். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு அதிகாரியும் மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், எஸ்பி எல்லாம் வட்ட செயலாளர், இங்கே மாவட்ட செயலாளர், பதவியை காப்பாற்றிக்கிறதுக்கு ஆளுங்கட்சிக்கு எதிரானா பிடிக்க மாட்டான். இடி வந்து பிடிக்கணும். இடி பிடிக்கிறதுக்கான எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை. சுற்றிக்கிட்டு இருந்தார். குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாச்சு. நேராக போய் ஜம்முன்னு போனார். 300 கோடிக்கு வீடு கட்டியிருக்காரு. பிடிக்கிறதுக்கு நாதி இல்லை இந்த நாட்டில், சட்டமும் இல்லை. போனார், சரண்டர் ஆனார், பெயில் வாங்கிட்டு போயிட்டே இருக்காரு. அப்போ 50 ரூபா லஞ்சம் வாங்கினான்னு வச்சுக்கோங்க, ஒரு அரசாங்க அது இதில் வந்து ஒரு பியூனு ஒருத்தன் 50 ரூபா லஞ்சம் வாங்கினான்னு டிஸ்மிஸ் பண்ணி அவனை ஜெயிலுக்கு அனுப்புனாங்க இதே நாட்டில். அதே இது மந்திரி எப்படி பாருங்க, மந்திரி கூட 300 கோடிக்கு வீடு கட்டிட்டு இந்த அங்கேருந்து வரான், ஒரு நாள் கூட ஜெயிலுக்கு போகாமல் மறுபடியும் காரில், இந்த காரில், காஸ்ட்லி காரில், கோடி 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா காரில் போய்கிட்டே இருக்கான்.
பெயில் வாங்க.
அப்போ இதுதான் ஜனநாயகம் இந்தியாவில் அப்படிங்கிறது தான் நம்ம முடிவுக்கு வரணும்.
இப்போ KN நேருடைய சகோதரர் வீட்டில் சோதனை பண்ணுறாங்க இடி, அவங்க தொடர்புடைய இடத்தெல்லாம் சோதனை பண்ணுறாங்க. ஏற்கனவே திரு துரைமுருகன் அவர் இடத்துல சோதனை பண்ணாங்க, KN Nehru Duraimurugan போன வீட்டில் சோதனை பண்ணுறாங்க. ஆனால் அதோட இடி வந்து கடந்து போயிடுறாங்க. இவங்க டார்கெட் தான் யாரு, இல்லை சும்மா பயன்படுத்திட்டு போயிடுறாங்களா?
இல்லை, இடி வந்து ரிப்போர்ட் வந்து ஆதாரம் வந்ததுன்னா வருவான், வந்து எஃப்ஐஆர் போடுவான், அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவான்.
ம் ம்
வழக்கு வந்து ரொம்ப நாள் ஆகும். இது கூட Senthil Balaji மேலே ஏன் அவ்வளோ வேகமாக நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, அமித்ஷா வரும்போது கரண்ட்டை கட் பண்ணார் ஏர்போர்ட்டில்.
ம் ம் ம்
அந்த கோபத்தில் தான் உடனே நடவடிக்கை எடுத்தாங்க. இல்லைன்னா இடி எப்போவுமே ஆமை வேகம் தான் போவாங்க.
ம் ஆஹா.
அதனால் இது எல்லாமே இந்த பொன்முடியும் பொன்முடி பையனையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. என்னாச்சு?
ம்.
இவரை
ஆமாம் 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 ஆமாம்.
செம்மண் குவாரியில் விசாரிச்சாங்கல்ல, அது அப்படியே போயிடுச்சு இல்லை.
ம். ஆமாம்
அதே மாதிரி உங்களுக்கு இவர் இது துரைமுருகன் வீட்டில் ரைடு அடித்தாங்க பையன், அதுவும் என்னாச்சு போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி தான் இதுவும். அது நம்ம KN நேருவோம்.
இப்போ இவங்க வந்து ஸ்லோ ப்ராசஸ் தான் ஈடியோட ப்ராசஸா?
இடி அப்படி தான் வருஷக்கணக்கு 10 வருஷம் 15 வருஷம் அவங்க ஒவ்வொரு கேஸும்.
ஆஹா.
இதுதான் அவங்களுடைய ஈடியோட லட்சணமாக இருக்கும்.
அதுக்குள்ளேயும் உங்க காலமே முடிஞ்சிருமே சார் இவங்க கேஸ் நடத்துறதுக்குள்ள.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஈடியில் வந்து கன்விக்ஷன் ஆகி ஜெயிலுக்கு போனவனை பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
அரசியல் ரீதியாக வந்து உங்களுக்கு இவருக்கு எடுத்தாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அரசியல் ரீதி உள்ளே தள்ளணும், அதில் மட்டும் வேகம் காட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்
மற்றதெல்லாம் அவ்வளோதான், ஆமை வேகம்.
ம்ஹும்.
ஈடினா ஆமை வேகம், அவ்வளோதான்.